ஆ யார் மச்சானே?
ஃபர்ஸ்ட் மச்சான அழைச்சிருவான். ஏன் மச்சானே?
சரி, நான் தானே இல்லையா?
இல்ல மச்சான், இல்ல இன்னைக்கு நீங்க தான் மச்சான், வேற வழி இல்ல.
சரி சரி,
இத போய் வீட்டுல சொல்லக்கூடாது சரியா? சிரிச்சுக்கிட்டே இருங்க.
இது ஓமுட்டாமா பச்சை ஒன்னது சிகப்பு என்னது?
ஓ மைக்க பிரிச்சாச்சா? சரி பரவாயில்ல
அவர் உனக்கு நல்லா வைப்பார் ஒர்க்கு.
மச்சான்.
ஆ சொல்லுமா சொல்லுமா.
சரி இருக்கட்டும், நம்ம அப்புறம் பாத்துக்கலாம்.
சரி,
முதல்ல இந்த ஊர்ல இருக்கிற எங்க மச்சானுங்களை நான் அழைக்கணும்.
அழைங்க.
யாரெல்லாம் கேட்காதீங்க, இனிமேதான் நீ.
சாமி அழைச்சிங்க, இப்போ மச்சான் அழைக்கிறிய, யாரையாவது அழைச்சிக்கிட்டே இருப்பியா?
ஆமா முதல்ல அதாங்க நமக்கு வேலை.
சரி ரைட் ஓகே.
சரி அழைச்சிடலாமா? சவுண்டு பத்தலையே, கையை தட்டணும். இப்படி சொல்லும் போது நீங்க கையை தட்டணுங்க.
அது எப்படி கேட்கணும்னா உன் தங்கச்சிக்கு தான் தெரியும். ஆ அந்த மெத்தடு தெரியும் பாருங்க. இப்போ மாமா மின்னல்.
ஓ வாம்மா.
ஹலோ
என்னமோ நீங்க
அக்கா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ம் ம்
நீ என்ன சொன்னாலும் நாங்க அப்படியே தான் உட்காந்துருப்போம்.
அழகா நல்லா சிரிச்சுக்கிட்டே, அப்படிலாம் இல்லை, சிரிச்சுக்கிட்டு நல்லா சிரிச்ச முகம் ஸ்ரீதேவின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்
நல்லா கை தட்டலாமா? ஏன் அமைதியா இருக்கீங்க? ஊரோட கட்டுப்பாடு இது இல்லைல? ஆமா, இன்னைக்கு வந்து நமக்கான நாள், நம்மளுக்கான நாள், நம்ம தான் ஜாலியா இருக்கணும்.
பரவாயில்ல.
என்ன
சரி ஏன் தான் நின்னுக்கிட்டே இருக்கிறாங்க?
அவங்களுக்குலாம் கொஞ்சம் இனிமேதான் உட்காருவாங்க, நின்னுக்கிட்டு.
பாதுகாப்புக்கு, பெண்கள் பாதுகாப்புக்காக நிற்கிறோம்.
ஆமா அக்கா, எல்லாரும் சேர்ந்து ஒரு வாட்டி கை தட்டுங்கக்கா.
சரி
சூப்பர்க்கா. ஏன் மச்சான்
இல்லைங்க இல்லைங்க, இது கூட பரவாயில்ல, ஒரு போட்டி மாதிரி வச்சுக்கலாம் மச்சான். என்ன சொல்றீங்க?
போட்டி,
ஆனா ஒன்றும் ஆம்பளைய போட்டிக்கு இழுக்கிறதே உங்க வேலையா போச்சு. நான் பாட்டுக்கு செவனேன்னு ஓரமா நின்னேன். என்னம்மா போட்டி?
இல்ல இல்ல ஒண்ணு கிடையாது, இப்ப சவுண்ட் வந்து கம்மியா தானே வருது.
சரி,
உங்க ஆண்களை நீங்க கை தட்ட சொல்லுங்க.
இருக்கிறதுல ஒரு எழுபத்தஞ்சு எண்பது பேர் பெண்கள். நாங்க பசங்க பாவம் ஒரு பத்து பேர் தான் இருக்கிறோம்.
சரி பத்து பேர் இருந்தாலும் ஒரு போட்டி மாதிரி வச்சுட்டா ஒரு கைத்தட்டல் வரும்னு ஒரு நம்பிக்கை.
எங்களோட போட்டிக்கு வாரிய. சரி ரைட் ஓகே ரைட் ஓகே
எங்க பெண்களை நாங்க கைத்தட்ட சொல்றோம்.
அதனால
சரி.
யாருக்கிட்ட இருந்து சவுண்ட் அதிகமா வருதோ, இதை இப்பவே நீங்க சொல்லக்கூடாதுங்க.
ஏம்மா ஆம்பளைக்கு தாம்மா சத்தம் அதிகம். அடையாம்மா.
ஆமா, அது யார் சவுண்ட் அதிகமா வருதோ அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம்.
சரி ட்ரை பண்ணுவோம்.
ட்ரை பண்ணலாமா?
ஓகே
சரி, அங்க அக்காலாம் போய் தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்பவே ரெடி ஆயிட்டாங்க.
பெண்களுக்கு எப்போதுமே முன்னுரிமை என்ன மேடம், அதனால நம்மள்ட்ட இருந்து ஆரம்பிச்சிடலாம்.
ஆமா
ஆரம்பிங்க ஆரம்பிங்க. லேடிஸ் ஃபர்ஸ்ட்.
இப்ப ரெடியா? கை தட்டலாமா? விசில் கூட அடிக்கலாம், தெரியாது கூட்டத்துக்குள்ள உட்காந்துக்கிறதுனால.
ஆமா, வேகமா சவுண்டு
நல்ல சவுண்ட கை தட்டுங்க பாத்துக்கலாம். ஆமாங்க அப்படிதான் சொல்லணும்.
சவுண்ட பாத்தீங்களா?
இருநூத்தம்பது பேர் கோயிலுக்குள்ள ஒரு ரெண்டாயிரம் பேர், அவ்வளோ பொம்பளையாளு தட்டியும் மொத்தம் முப்பது, அவ்வளோதான்.
இருக்கட்டும், உங்க ஆளுங்களை பாப்போமே.
இங்க பாரு என் பங்காளி, மொத்தம் பத்து பேர் தான் உட்காந்து பாக்குறியா சத்தத்தை?
எங்க
பங்காளி தட்டா
இவ்வளவு நேரம் தட்ட சொன்னோம், சவுண்ட் வரல.
ஒண்ணும் வரல.
போட்டினோன்னு பாத்தீங்களா?
ஆக மொத்தம் கை தட்டல் சவுண்ட் வந்துருச்சு. இங்க போதுமா? அவ்வளவு. அப்பாடா, இப்பதான் வயித்துல நீ பால் வாத்த.
பரவாயில்ல, நாங்க என்னைக்குமே உங்களுக்கு பெண்களுக்கு சப்போர்ட்டா இருப்போம், கவலைப்படாதீங்க.
ஆமா, அப்புறம் நம்ம போட்டிக்குள்ள போயிடலாம்.
ஆ போட்டி போயாச்சு, நீங்க பாட்டுக்குள்ள போங்க.
ம் இதுவும் ஒரு போட்டி மாதிரிதான், போக போக தெரியும் உங்களுக்கு.
ஓ உங்களுக்குள்ள போட்டியா?
ஆமா.
கடைசி வரைக்கும் ஆம்பளை ஆளுக்கு அடிச்சுக்கிறதே பொம்பளை ஆளுக்கு வேலையா போச்சு.
தந்த நானே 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 தன்னானே தானே நானே நானே நானே.
தந்தனானே தன்னானே தானனானே தானனானே தன்னானே தனனானே. கோபக்கார மச்சானும் இல்லே, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லே. கோபக்கார மச்சானும் இல்லே, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லே. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோபக்கார ஆனா கோபக்கார அவர் கோபக்கார மச்சானும் இல்லே, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லே.
நிறுத்துங்க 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 நிறுத்துங்க.
நான் சொல்லல, நான் இப்ப சொல்லல போட்டி கோட்டி வருவான்னு.
இவ பாட்டுல பாடிட்டு இருக்கா, நீங்க பாட்டுல வாசிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க பாடி என்ன அதெல்லாம் வாசிக்க கூடாது.
இப்ப அதானம்மா உங்க வேலை. கரெக்டா சொன்னா?
என்ன பாடிட்டு இருந்தீங்க?
ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் என் மச்சானை பத்தி பாடுறேன்ட்டு.
அது சொல்லியிருந்தா நானும் வந்து ஜாயின் பண்ணிருப்பேங்க.
ஏம்மா என் மச்சான் தான் உன் மச்சானா?
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ
ஆமா
அது தப்பு.
மேடம், கொலை அடியில தான் தண்ணிக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறியா? புருஷனுக்குமா அடிச்சுக்கிறியா?
ஆமா, சும்மா இல்லைங்க மச்சாங்க. மூணு எழுத்து மச்சான், எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் தெரியுமா?
மச்சான் நாலு எழுத்தாச்சு. அந்த பொண்ணு என்ன சும்மா சொல்லுது, லைவ் வேற ஓடுது.
நான் மச்சான்னு சொன்னேன், மச்சான் இன்னும் சேர்க்கல. மச்சான்
அவ கணக்குல கொஞ்சம் வீக், அது எனக்கு தான் தெரியும்.
ஒண்ணு இல்ல, உங்க மச்சானை பத்தி நீங்க பாடுனீங்கல்ல, அப்ப ஏன் மச்சானை பத்தி நான் பாடணும்ல?
ஆமாங்க, ரெண்டு பேருக்கும் ஒரு மச்சான் தானம்மா?
இல்ல
ஏம்மா இரட்டை குயில்னா எப்படி எல்லாம் இதுலயுமா?
சரி, ஒண்ணு இல்ல, உங்க மச்சானை பத்தி நீங்க பாடுங்க, எங்க மச்சானை பத்தி நாங்க பாடுறோம்.
சரி சரி சரிங்க. இப்ப யார் மச்சான் பெஸ்ட் நீங்க சொல்லணும்.
அதாவது இந்த அதாவது நான் பாடுறது இந்த ஊர்ல உள்ள மச்சானுங்களை பத்தி, புரியுதுங்களா?
கை
அத்தனை மச்சானா?
அம்மா ஒரு நாள் ஆஃபர், ஒரு நாள் மட்டும்.
புடவைய பார்த்தாலே தெரியுது.
ஹலோ,
இது இன்னும் முக்கியமான விஷயம் ஒண்ணு. இந்த எல்லா இந்த அழகான சாரி வந்து எங்க அண்ணா அன்பு அண்ணா இங்கி பிரவீன் அவர்களோட தீபாவளி பரிசு. இதை நான் சொல்லிக்க
தீபாவளி பரிசு காத்திருக்கிறதுன்னு என்னையும் வர சொன்னாரு.
இல்ல. அப்புறம் என்னாச்சு, கொடுத்தாரா இல்லையா?
அப்புறம் இந்த வேட்டி சட்டை வாங்கி கொடுத்தாரு.
நாங்க எல்லாருமே கலைக்குழுல எல்லாருமே இந்த சாரி கட்டியிருப்போம்.
கொடுத்தாரு கொடுத்தாரு.
எங்க அண்ணனோட அன்பளிப்பு இது. இதே இப்ப எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அடுத்த தீபாவளி, பொங்கல், கார்த்திகை என்னென்ன நல்ல விஷயங்கள் வருதோ எல்லாத்துக்குமே அண்ணன் எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு இந்த வேலையில நாங்க அதை பதிவு பண்ணிக்கிறோம்.
ஓ, யூடியூப் ரெக்கார்ட்ல பதிவு பண்றீங்களோ?
ஆமா, கொடுக்காட்டி இந்த லைவ் மறுபடியும் நான் ரீகால் பண்ணுவேன். சரிம்மா பாடுங்கம்மா.
பாட்டுக்கு வாங்க.
தண்ணி ஓட்டு வந்ததும் இல்லை, எங்கிட்டே தாறுமாற நடந்ததும் இல்லை. தண்ணி ஓட்டு, ஆனா தண்ணி ஓட்டு, அவர் தண்ணி ஓட்டு வந்ததும் இல்லை, எங்கிட்டே தாறுமாற நடந்ததும் இல்லை. தாங்கிடுவார் எங்கிடுவார், தாங்கிடுவார் எங்கிடுவார், தங்கமேல கும்பிடுவார். தண்ணி ஓட்டு, ஆனா தண்ணி ஓட்டு, அவர் தண்ணி ஓட்டு இல்லை, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்லை.
போட்டின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை.
சத்தியமா?
போட்டின்னு வெளிய போட்டின்னு என்ன விட்டு போட்டின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. பொக்கிசமாய் காத்திடுவார், பொக்கிசமாய் காத்திடுவார், பொறுமையாக பேசிடுவார்.
ஆஹா,
போட்டின்னு வெளிய போட்டின்னு என்ன விட்டு போட்டின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை.
பாசக்கார மச்சானும் தாங்க, மச்சான் பண்பான மச்சானும் தாங்க.
அப்படியா?
பாசக்கார, ஆனா பாசக்கார அவரு பாசக்கார மச்சானும் தாங்க, மச்சான் பண்பான மச்சானும் தாங்க.
சொல்லவே இல்லை.
பழக நல்ல இணையவர், பழக நல்ல இணையவர், பண்பினிலே சிறந்தவர்.
சரி, ஆஹா,
பாசக்கார, ஆனா பாசக்கார அவரு பாசக்கார மச்சானும் தாங்க, மச்சான் பண்பான மச்சானும் தாங்க.
இந்த ஊரு வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? இன்னைக்கு உங்களோட வந்ததுனாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி
இந்த ஊரு வந்ததுனால உங்க மச்சான் எதுக்கு மறக்கணும்? எங்க ஊரு அவ்வளவு பெரிய இதுவா?
எப்படி நீங்க சேர்ந்தீங்க?
ஆமா, இன்னைக்கு எங்க ஊர் இது.
சேர்ந்துட்டா பாத்தீங்களா? அவங்க ஊராங்க. அப்ப மச்சானா புடிச்சிட்டா கன்ஃபார்ம்.
ஆமா,
சரி, ஊரு பேர் என்னம்மா?
பள்ளத்தூர். நம்ம ஊர் என்ன ஊரு? பள்ளத்தூர். இங்க வந்து உங்க மச்சான நீங்க எதுக்கு மறந்தீங்க?
அது ஒண்ணும் இல்லைங்க ஸ்வேதா, நான் எல்லா கச்சேரிக்கும் போறப்பவும் தீபிகா நான் தான் அது இல்லைங்க.
ஆ சரி. ஆ, அதாவது டைலாக் மாறி போச்சு. ஆ ஆ ஆ சரி சரி.
ஆமாங்க தீபிகா, பார்த்து போமா, நல்லபடியா பாடிட்டு வாமா. அந்த இங்கி பிரிவின் காசு கொடுக்கலன்னா மட்டும் சொல்லு, அவன் மண்டையை உடச்சிடுறேன்னு சொன்னாப்ல.
ஆ சரி.
எவ்வளவு ஒரு ஆளுங்க.
இதுக்காகவே இன்னைக்கு நான் சம்பளம் வாங்காம போவேன். போய் என் மச்சான்ட்ட, மச்சான் மச்சான் அந்த இங்கி பிரிவில் எனக்கு காசே கொடுக்கலன்னு சொல்ல போறேன்.
ஆ ஆ
ஆமா, பல நாள் கொலை வெறிய தீர்த்துக்க போறேன். அப்படிலாம் சொல்ல மாட்டேன், நீ நல்ல பிள்ளை சொல்லிட்டாரு. இந்த ஊருக்கு வரப்ப மட்டும் அந்த ஊருக்கு நீ போகவே கூடாது தீபிகா, உன் காலை வெட்டி எடுத்துருவேன்டாப்ல.
ம் எதுக்கு?
சொல்றேன் கேளு.
ஆ
இந்த ஊர் மச்சாலாம் அம்புட்டு அழகான்.
அம்புட்டு அழகா?
இந்த இடத்துல நீங்க கையை தட்டுனாதான் நீங்க அழகுன்னு ஒத்துக்கிட்டீங்கன்னு அர்த்தம்.
ஆ
இல்லாட்டி சொல்ல மாட்டேன். அப்ப அங்கேருந்து அக்காலாம் கேக்குறாங்க, ஏம்மா இந்த ஊர்ல ஆண்கள் மட்டும்தான் அழகா, நாங்களாம் அழகு இல்லையா அப்படின்னு கேட்க கூடாது.
ஆமா, சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க பாருங்க.
இங்க பெண்கள் எப்போதுமே அழகுதான். சவுண்டை காணுமே. ஆமா, அந்த கை தட்டுனா அந்த ஒண்ணு ரெண்டு மூணு அந்த அஞ்சு அக்காமார்களுக்கு பாட்டிகளுக்கு என்னோட ரொம்ப நன்றி. அப்ப நான் சொல்லிட்டேன், அப்படின்னு இல்லை மச்சான், நான் ரொம்ப நல்ல பொண்ணு, நான் போவேன் பாடுவேன் சைட் அடிப்பேன், ஆனா திரும்ப வீட்டுக்கு உங்கள்கிட்ட வந்துருவேன்னு சொல்லிட்டேன். எப்படி இன்னைக்கு பாத்துக்கங்க சொல்லிட்டேன். இப்ப நான் என்ன சொல்லணும், டைலாக் மறந்துட்டேன் இடையில. பள்ளத்தூர் வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன, இன்னைக்கு இவளோட வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன, பாட்டு பாடு சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட வந்ததென்ன, தந்த நானே தானே தான நானே தானே தந்த நானே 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 தன்னானே தான நானே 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 தான நானே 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 தன்னானே தன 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 நானே நானே நானே.
ஆஹா.
அவ்வளவுதான்.
கைதட்டி கைதட்டி எல்லாருமாக சேர்ந்து. ஆனா இந்த ஊர்ல மச்சான புடிச்சியாமா நீ? போகும்போது தெரியுமா, உன் வண்டவாளம் போறதுக்குள்ள தெரிஞ்சிரும்.